வணக்கம். Makkal Sattam News. அருள்மிகு குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் குமரகிரி ஆடி கிருத்திகை பால் அபிஷேக 51ஆம் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு குமரகிரி திருக்கோவில் முன்னாள் அறங்காவலர் பால் அபிஷேக விழா கமிட்டி கௌரவ தலைவர் செந்தில்நாதன் தலைமை தாங்கி நடத்தினார். குமரகிரி பால் அபிஷேக விழா கமிட்டி தலைவர் மாணிக்கம் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சேலம் மாவட்ட அறங்காவலர் நியமனக்குழு தலைவர் முருகன், அருள்மிகு குமரகிரி பங்குனி உத்தர உற்சவ கமிட்டி தலைவர் ஆறுமுகம், அம்மாப்பேட்டை மண்டலக்குழு தலைவர் KTR Dhanasekar, 39வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் ஜெயந்தி சரவணன், சேலம் அருள்மிகு சுகனேஸ்வரர் திருக்கோவில் முன்னாள் அறங்காவலர் செல்வராஜ் மற்றும் VP Singh என்கிற ராஜமாணிக்கம், ஆறுமுகம், மணியன், வேலாயுதம், உதயகுமார், கௌசல்யா சிவக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்வில் செயலாளர் சரவணன், பொருளாளர் மோகன், துணைத் தலைவர்கள் செங்கோடன், ராஜா, துணை செயலாளர்கள் கோபால், ஞானசேகரன், ஆலோசகர்கள் செல்வராஜ், ஞானசேகரன், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
குமரகிரி தண்டாயுதபாணி சாமி திருக்கோயிலில் குமரகிரி ஆடி கிருத்திகை பால் அபிஷேக கமிட்டியின் சார்பாக இன்றைய தினம் 51ஆம் ஆண்டு விழா மிக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆடி கிருத்திகையை முன்னிட்டு ஆடி மாதம் 1ஆம் நாள் முதல் தினசரி காலை பால் அபிஷேகம் தொடங்கி இந்த ஆடி கிருத்திகை அந்த சிறப்பான நன்னாளிலே ஆடி கிருத்திகை பால் அபிஷேக நிறைவு பூர்த்தி விழாவானது இன்று காலை 10 மணிக்கு பால் குடங்கள் மற்றும் பன்னீர் மற்றும் திரவிய குடங்கள் அடங்கிய கலச குடங்கள், தீர்த்த கலச குடங்கள் அனைத்தும் நமது திருக்கோயில் அடிவாரத்தில் உள்ள வேம்பு அரச மரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதி வீற்றிருக்கும் அந்த வழியாக வலம் வந்து திருக்கோயிலை அடைந்து அதனைத் தொடர்ந்து பாலாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இப்பொழுது அந்த பாலாபிஷேக பிரசாதம் வருகை புரிந்துள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் இப்பொழுது விநியோகம் செய்யப்பட்டு பிரசாதமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல இன்னும் ஒரு 12:30 மணி அளவிலே சிறப்பு அலங்காரமும் சிறப்பு ஆராதனை நடைபெற்று சுமார் 2000 பக்தர்களுக்கு அன்னதானம் நடைபெறுகிறது. அதே போல இந்த பாலாபிஷேக கமிட்டியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது திருக்கோயிலை சார்ந்த 37வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் எம் திருஞான எம்சி அவர்களும் மற்றும் 39வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் ஜெயந்தி சரவணன் அவர்களும் இங்கே வருகை புரிந்து சிறப்பித்துள்ளார்கள். அதே போல மற்ற சிறப்பு அலங்காரர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு நமது குமரகிரி தண்டாயுதபாணி பங்குனித்திர உற்சவ கமிட்டிய ஆற்றல் மிகு பொருளாளர் அவர்கள் கூன ஆறுமுகம் அவர்களும் வருகை தந்து சிறப்பித்துள்ளார்கள். மற்றும் எங்களது கமிட்டியைச் சேர்ந்த நிர்வாகர்கள், நிர்வாக குழு உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழா சிறப்பாக நடத்தி கொண்டதற்காக பாலவேச கமிட்டி சார்பாக அனைத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பக்தர்களுக்கும் எல்லா நல்லும் பெற்று நூறுபடி வாழ வேண்டுமா இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல குமரகுருடைய திருவடியையும் இந்த கோயிலை உருவாக்கிய சாபகர் ஸ்ரீ ஸ்ரீ கருப்பண்ணசாமி குருவடியை வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் வந்து சிறப்பித்துக் கொடுத்த செய்தி தொடர்பு அனைவருக்கும் எங்களது கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கி நன்றி, வணக்கம். உங்கள் குமரகிரி தண்டாயுதத்தினுடைய முன்னாள் அறங்காவலர், தற்போது பாலசிங்கத்துடைய கௌரவ தலைவராக இருக்கின்றேன், செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆர். செந்தில்நாதன்.